வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு சபையில் இன்று அறிவிப்பு. ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை. சீன வைரஸ் குறித்து அரசு விழிப்புடன் உள்ளது, சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. 2 புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் பதவியேற்பு. சுகாதார அமைச்சின் நிர்வாக செயல்பாட்டில் பாரிய அரசியல் தாக்கங்கள், கடும் நடவடிக்கைக்கு தயாராகும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம். பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்த தடை. அரிசி இறக்குமதி செய்ய வழங்கப்பட்ட அனுமதி காலம் நாளையுடன் நிறைவு. Shavendra Silva வின் அலுவலகத்திற்கு பூட்டு. இந்திய இழுவை படகு அடாவடி. யாழ் சுழிபுரம் மீனவர்களின் வலைகள் நாசம். மியன்மார் அகதிகளை பார்க்கக்கூட விடாத போலீசார், மனிதாபிமான முறையில் செயல்படுமாறு ரிஷாட் MP கோரிக்கை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்படும் என தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு ஏற்படும் என்று கூற முடியாது. எனினும் அரச ஊழியர்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையிலான அதிகரிப்பு ஏற்படும் என அவர் உறுதியளித்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அரச ஊழியர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சம்பள அதிகரிப்பு தொடர்பான அமைச்சரவை தீர்மானம் ஒன்றை எடுத்தார். எனினும் அரச ஊழியர்கள் சரியான தீர்ப்பினை அவருக்கு வழங்கியுள்ளார்கள் என பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலக்குடு அத்தே ஞானசார தேரருக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் 9 மாத சிறை தண்டனை விதித்துள்ளது.
இதற்கு மேலதிகமாக 1500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன உத்தரவிட்டுள்ளார். ஜூலை 16, 2016 அன்று கிருளப்பனையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் இஸ்லாம் ஒரு புற்றுநோய், அதை துடைத்தறிய வேண்டும் என்று கூறினார். Gnanasara Thera இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் செயல்பட்டதாக குற்றவியல் சட்டத்தின் 291வது பிரிவின் கீழ் போலீசார் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தனர்.
தற்போது சீனா முழுவதும் பரவி வரும் HMPV virus குறித்து நாட்டில் இதுவரைக்கும் எந்த பதிவும் இல்லை எனவும் அரசாங்கம் மிகவும் விழிப்புடன் இருப்பதாகவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார்.
நாடாளுமன்றில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் இதுவரைக்கும் 2025ஆம் ஆண்டுக்கு HMPV தொற்று பதிவுகள் எதுவும் அடையாளம் காணப்படவில்லை. ஒரு நோயாளர் மீது சந்தேகம் நிலவிய நிலையில் அது குறித்த பரிசோதனைகளில் தொற்று உறுதியாகவில்லை. அதற்கு மாறாக இதற்கு முன்னரான கால பகுதிகளில் இந்த வைரஸ் தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். அதனையே புதிய தொற்றாக வர்ணித்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை சமூக ஊடகங்கள் மற்றும் செய்தி சேவைகள் நேற்றைய தினம் பிரசுரித்திருந்தது. இவ்வாறான கீழ்த்தரமான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என ஊடகங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
இரண்டு புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி anurakumaradissanayake முன்னிலையில் பதவியேற்றனர்.
சட்டத்தரணி KMS Dissanayake மற்றும் சட்டத்தரணி RP Hettiarachchi ஆகியோர் ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவும் கலந்து கொண்டார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஊவா மாகாண பிரதம செயலாளராக ML Gammanpila நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து வழங்கினார்.
சுகாதார அமைச்சின் நிர்வாக செயற்பாட்டில் பாரிய அரசியல் தாக்கங்கள் காணப்படுவதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இதனை உடனடியாக சீர் செய்ய சுகாதார அமைச்சர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்க தயார் என சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். சமீப காலமாக பல்வேறு தரப்பினரால் சட்டவிரோதமான முறையில் மருத்துவ பரிமாற்ற செயல்பாட்டில் தேவையற்ற செல்வாக்கு மற்றும் தலையீடுகளின் பாதகமான போக்கு காணப்படுகின்றது. சுகாதார அமைச்சின் சில அதிகாரிகள் தற்போது நடைமுறையில் உள்ள சட்ட முறைமைகளை மீறி செயல்படும் முயற்சியினால் 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த இடமாற்ற பட்டியலை வெளியிடுவதில் பல மாதங்களாக தாமதம் ஏற்பட்டுள்ளது. அநீதி இழைக்கப்பட்ட வைத்தியர்களின் எண்ணிக்கை 5000க்கு மேலாகும். வைத்தியர்களின் தற்காலிக பணியிடங்கள் இடமாற்ற வாரியத்தின் ஒப்புதலுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இதன் மூலம் செயல்பாட்டில் நேர்மை, வெளிப்படைத்தன்மை மற்றும் துல்லியத்தை உறுதி செய்ய வேண்டும். மருத்துவ இடமாற்ற சபையை சட்டவிரோதமாகவும் தன்னிச்சையாகவும் தற்காலிக இணைப்புகளை ஒதுக்கீடு செய்யும் நடவடிக்கையிலிருந்து நீக்க சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இடமாற்ற நடவடிக்கையின் வெளிப்படைத்தன்மையையும் நேர்மையையும் மீறி அரசியல் நலன்களுக்கு முன்னுரிமை அளிப்பதே இதன் நோக்கமாக இருப்பதாக பலத்த சந்தேகம் எழுந்துள்ளது. இதேவேளை நிபுணத்துவ வைத்தியர்களின் இடமாற்றம் தொடர்பில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் இடையூறுகள் ஏற்பட்டுள்ளமை அண்மை கால நிகழ்வுகளின் ஊடாக அவதானிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சு மற்றும் மருத்துவமனை அமைப்பில் பல நிர்வாக பதவிகள் வெற்றிடமாக விடப்பட்டுள்ளதுடன் கடமைகளை செயலாற்றும் நிர்வாகிகள் உள்ளடக்கியதால் மருத்துவ நிர்வாக பதவிகளில் பல சிக்கல்கள் எழுந்துள்ளன. சுகாதார அமைச்சிலும் சுகாதாரத்துறையிலும் அரசியல் சார்புகளும் நிகழ்ச்சி நிரல்களும் முதன்மை பெறுகின்ற சூழ்நிலையில் கடந்த காலத்தில் கட்டியெழுப்பப்பட்ட நம்பிக்கையான சூழலுக்கு சேதம் விளைவித்து சுகாதார அமைப்பை மீண்டும் நெருக்கடிக்கு கொண்டு செல்வதற்கான பின்னணி தயாராகி வருகிறது. இதன் மூலம் அப்பாவி நோயாளிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். இந்நாட்டு மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாப்பது மாண்புமிகு ஜனாதிபதி, சுகாதார அமைச்சர் மற்றும் ஏனைய பொறுப்புள்ள நபர்களின் தவிர்க்க முடியாத பொறுப்பாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பேருந்துகள் உட்பட பொது போக்குவரத்தில் சாரதிகளை பணியமர்த்துவதற்கு 60 வயது வரை வயது வரம்பு இருப்பதாக வெளியான செய்திகள் பொய்யானவை என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்த வரம்பு 65 வயது வரை இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் கீழ் பேருந்துகள் தொடர்பில் அமுல்படுத்தப்படும் சில நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஆரம்பிக்கப்படவிருந்த தனியார் பேருந்து பணிப்புறக்கணிப்பை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு தொழிற்சங்கங்கள் நேற்று தீர்மானித்துள்ளன. பயணிகளின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உதிரி பாகங்களை அகற்றுவதற்கான சலுகை காலத்தை 3 மாதங்களாக நீடிப்பதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. இதேவேளை தூய்மையான இலங்கை வேலை திட்டம் தொடர்பான பாராளுமன்ற விவாதம் இம்மாதம் 21 மற்றும் 22ஆம் திகதிகளில் நடைபெறும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.
தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட தொடர்பாடல் சாதனங்களை பயன்படுத்துவதற்கு எதிர்காலத்தில் இலங்கையில் தடை விதிக்கப்படும் என தொடர்பாடல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இலங்கைக்குள் சட்டவிரோதமான முறையில் தொடர்பாடல் உபகரணங்களை கொண்டு வருவதை தடுப்பதே இதன் நோக்கம் என அதன் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார். அதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்றை இம்மாத இறுதிக்குள் அறிமுகப்படுத்த இலங்கை தொலை தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது. எவ்வாறாயினும் தற்போது பாவனையில் உள்ள கையடக்க தொலைபேசிகளுக்கு இந்த புதிய வேலை திட்டம் இடையூறு ஏற்படுத்தாது என தொலை தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பந்துல ஹேரத் தெரிவித்தார்.
இறக்குமதியாளர்களுக்கு அரிசி இறக்குமதி செய்ய வழங்கப்பட்ட அனுமதி காலம் நாளை நள்ளிரவுடன் முடிவடைவதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது.
அரிசி பற்றாக்குறைக்கு தீர்வாக கடந்த 4ஆம் தேதி முதல் தனியார் துறைக்கு அரிசி இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்கியது. அதன்படி நேற்றைய நிலவரப்படி சுமார் 1,15,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதியாளர்கள் இறக்குமதி செய்துள்ளதாக சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. அரிசி இறக்குமதி செய்வதற்கான காலக்கெடு நாளை முடிவடைவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு அரிசி இறக்குமதியை நிறுத்திவிட்டதாக இறக்குமதியாளர்கள் தெரிவித்தனர்.
பல வருடங்களாக விசாரணை என்னும் பெயரில் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி முன்னெடுக்கப்பட்டு வரும் கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் கொடிகாமம் பேருந்து தரிப்பிடத்திற்கு முன்பாக இடம்பெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. இந்த கையெழுத்து போராட்டத்திற்கு கொடிகாமம் பகுதி மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் ஆதரவளித்து கையெழுத்துக்களை வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பாதுகாப்பு படைகளின் முன்னாள் பிரதானி Shavendra Silva வின் அலுவலகம் உத்தியோகபூர்வமாக மூடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக இருந்த ஜெனரல் Shavendra Silva கடந்த டிசம்பர் 31ஆம் தேதியுடன் ஓய்வு பெற்றிருந்தார். பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை முற்றாக ஒழிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கும் நிலையில் இதுவரை அப்பதவிக்கு யாரும் நியமிக்கப்படவில்லை. இந்த நிலையில் Shavendra Silva பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக பணியாற்றிய காலத்தில் பயன்படுத்திய அலுவலகம் தற்போது மூடப்பட்டுள்ளது. அங்கு பணியாற்றிய அலுவலர்கள் மற்றும் Shavendra Silva வின் பாதுகாப்புக்கு இணைக்கப்பட்டிருந்த ராணுவத்தினர் ஆகியோர் தற்போது அவரவர் பணியாற்றும் சொந்த ராணுவ ரெஜிமெண்டுகளுக்கு மீள திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டுக்காக மீன்பிடி படகுடன் 10 இந்திய மீனவர்களை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் கோவிலான கலங்கரை விளக்கத்திற்கு அருகிலுள்ள கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினர் நேற்றிரவு மேற்கொண்ட ரோந்து பணிகளின் போது இந்த கைது இடம்பெற்றுள்ளது. கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகுடன் இந்திய மீனவர்களை காங்கேசந்துறை துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லவும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மயிலிட்டி கடற்றொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கவும் இலங்கை கடற்படை நடவடிக்கை எடுத்திருந்தது. இந்திய இழுவை படகுகள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்பினுள் உள்நுழைந்த மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டமையினால் யாழ்ப்பாணம் சுழிபுரம் காட்டுப்புலம் பகுதி மீனவர் ஒருவர் என 7 லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள் அறுக்கப்பட்டுள்ளன. நேற்றிரவு குறித்த மீனவர் திருப்படி நிலை கடற்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அத்துமீறி நுழைந்த இந்திய இழுவை படகுகள் அவரது வலைகளை அறுத்துள்ளன. இதனால் அவரிடமிருந்த 32 வலைகளில் 26 வலைகள் அறுக்கப்பட்ட நிலையில் 6 வலைகளே மீதமாகின. எஞ்சின வலைகளும் சேதமடைந்த நிலையிலேயே காணப்படுகின்றன. இது குறித்து பாதிக்கப்பட்ட மீனவர் கருத்து தெரிவிக்கையில்,
நான் வந்து 7 லட்சம் ரூபா லோன் எடுத்து இலங்கை வங்கியில் இந்த வலையை சீராக்கி புதுசாக போட்டும் எடுத்து நான் இந்த தொழிலை செய்து கொண்டு லோனை தான் கட்டி கொண்டு நானும் சாப்பிட்டு கொண்டு என்னுடைய இதுகளில் நடந்தது. உண்மையாக இப்போ நான் லோன் கட்டுறதுக்கும் வழி இல்லை. என்ன காரணம்னா முற்றாக இந்தியன் ரோலர் வந்து முழுக்களையும் முற்றாக கொண்டு போடுது. எனக்கு 32 விலை போட்டேன் நான். இப்போ இருக்கிற விலை 6 விலை தான். 6 விலையை வச்சு நான் வேலை செய்ய இயலாது, தொழில் செய்ய இயலாது, லோன் கட்ட இயலாது. இப்போ வந்த புதிய அமைச்சர் இதுக்கு ஒரு நல்லொரு தீர்க்கமான முடிவெடுத்து இந்த இந்திய ரோலர்களையும் பெறவிடாமல் அவையால் தங்களுடைய எல்லையை மீறித்தான் ராத்திரி வந்ததுங்க. என்ன காரணம்னா மாதலுக்கு நேர உள்ளால வந்து எங்களோட தொழிலாளிகள் தொழிலுக்கு அரைவாசி பேரும் தொழிலுக்கு போகல. போயிருந்தால் அவையண்டையும் முற்றாக அறந்து போயிருக்கும். நான் வந்து உண்மையாக இந்த லோன் கட்டுறது என்னன்னு தெரியல ஐயா.
வாகன இறக்குமதிக்கான தற்போதைய வரி வரம்புகள் மாற்றப்பட்டால் சந்தையில் வாகனங்களின் விற்பனை விலைகளும் பாதிக்கப்படும் என வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போதுள்ள வரி விகிதங்களின் கீழ் வாகன இறக்குமதி மீண்டும் தொடங்கியவுடன் மதிப்பிடப்பட்ட விலைகளை கணக்கிட முடியும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் அரசாங்கம் வரி வீதங்களை அதிகரித்தால் வாகன விலைகளும் தானாகவே உயரும் எனவும் வரி வீதங்களை குறைப்பது விலைகளை குறைக்க வழிவகுக்கும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன்படி தற்போது உள்ளூர் சந்தையில் ஒரு ஜப்பானிய காருக்கு விதிக்கப்படும் வரித்தொகை அதன் உற்பத்தி விலையை விட சுமார் 300 வீதமாகும். இறக்குமதி கட்டுப்பாடுகள் காரணமாக விநியோகம் குறைவதால் ஏற்படும் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களின் விலைகளில் ஏற்படும் அதிகரிப்பு வாகன இறக்குமதி மீண்டும் தொடங்குவதன் மூலம் இயல்பு நிலைக்கு திரும்பும் எனவும் சங்கம் எதிர்பார்த்துள்ளது. மியன்மார் அகதிகள் முல்லைத்தீவுக்கு வந்தபோது அவர்களுக்கு தேவையான உதவியை செய்ய நான் சென்றபோது போலீசார் என்னை தடுத்து நிறுத்தியதாகவும் அகதிகளை திருப்பி அனுப்புதல் தொடர்பில் ஆராய்ந்து முடிவெடுக்குமாறும் அவர்கள் விரும்பிய நாடுகளுக்கு செல்ல நடவடிக்கை எடுக்குமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் கேட்டுக் கொண்டுள்ளார். அவர் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
எனவே இவ்வாறான ஒரு அகதிகள் வருகின்ற பொழுது அந்த அகதிகளை அண்மையிலே நாங்கள் கேள்விப்படுவோம், திருப்பி அனுப்ப போறாக அதே நாட்டுக்கு. இந்த நாட்டிலே சட்டம், அதாவது நாங்கள் உலக சட்டங்களுக்கு கட்டுப்பட்டிருக்கிறோம். UNHCR அதாவது இவ்வாறான அகதிகள் வருகின்ற பொழுது அவர்களிடத்திலே சர்வதேச அகதிகளை பாரம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. மியன்மாரை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அங்கு இருக்கின்ற அரசாங்கமாக இருக்கலாம், அரசாங்க சார்பு குழுக்களாக இருக்கலாம், அல்லது சில இயக்கங்களாக இருக்கலாம், அங்குள்ள முஸ்லிம்களை தாக்குகின்ற, கஷ்டப்படுத்துகின்ற, அநியாயம் செய்கின்ற, துரத்துகின்ற ஒரு 10 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பங்களாதேஷுக்கு அகதிகளாக சென்று பல கஷ்டங்களை அனுபவித்த நிலை இருக்கிறது. எனவே தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் அவர்கள் எங்கோ சென்றவர்கள் இலங்கையிலே வந்து கரையொதுங்கி இருக்கிறார்கள். அவர்களை திருப்பி மியன்மாருக்கு அனுப்புவதாக நாங்கள் ஊடகங்களில் அறிகிறோம். அவ்வாறு அனுப்பியவர்களாக இருந்தால் சர்வதேச சட்டங்களுக்கு முரண்பாடான விடயம். எனவே உயிராபத்தோடு அந்த நாட்டிலே வாழ முடியாது என்று வருகின்ற ஒரு தரப்பை, அந்த மக்களை இந்த அரசாங்கம் அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புமாக இருந்தால் அந்த மக்களை அதாவது ஒரு பெரிய ஒரு ஆபத்தான நிலைக்கு அந்த மக்களை கொண்டு தள்ளுகின்ற விடயமாக மாறிவிடும். எனவே நாங்கள் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக கேட்கின்றோம். இவர்களை இலங்கையிலே இருக்கின்ற UNHCR, UN நிறுவனங்களோடு பேசி நீங்கள் அவர்கள் விரும்புகின்ற நாடுகளுக்கு, அதாவது சில நாடுகள் தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ இவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரான நாடுகள் எத்தனை இருக்கிறது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி வல்லை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பருத்தித்துறை பொற்றாலை பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்த வேளை வல்லை பகுதியில் மாட்டுடன் மோதி பின் எதிரே வந்த முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது என அச்சுவேலி போலீசார் தெரிவித்தனர். குறித்த மோட்டார் சைக்கிள் விபத்தில் யாழ் நெல்லியடி மத்திய கல்லூரியின் பழைய மாணவனும் தவில் வித்துவானின் மகனுமான இளைஞரே உயிரிழந்துள்ளார். விபத்தில் படுகாயமடைந்த இளைஞன் மந்திகை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக மந்திகை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை அச்சுவேலி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.